நீங்கள் டாப்பும் பேண்ட்டும் தனித்தனியாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களா? அப்போது டாப்புக்கு எந்த மாதிரி பேண்ட் அண்ட் ஷால் போடுறதுன்னு நான் சொல்கிறேன். மோனோக்ரோம் லுக் அப்படின்னா குர்த்தி, பேண்ட், துப்பட்டா சேம் கலரில் வியர் பண்ணால் அது மோனோக்ரோம் லுக். இப்போது டீட்டெயிலாக பார்க்கலாம். குர்த்தி, பேண்ட், துப்பட்டா சேம் கலர் ஃபேமிலியில் சூஸ் பண்ணால் பாடி ஒல்லியாக ஹைட் எக்ஸ்ட்ரா தெரியும். இது எஸ்பெஷலி ஷார்ட் ஹைட் இருக்கிற லேடிஸுக்கு சூப்பராக இருக்கும். எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா நேவி ப்ளூ குர்த்தி கூட navy pant, navy dupatta. But துப்பட்டாவில் light border or small zari work இருந்தால் அவுட்ஃபிட் லுக் வேறு லெவலில் இருக்கும். மோனோக்ரோம் லுக்னா பிளைனுன்னு சொல்ல முடியாது. Colour shade and texture match பண்ணினா நீட்டாகவும் ஸ்டைலிஷாகவும் இருக்கும். எதுக்குன்னா சிங்கிள் கலர் ஃபேமிலி கண்டினியூட்டி ட்ரெஸ்ஸுக்கு ரிச் ஃப்ளோ கொடுக்கும். So next time one side set try பண்ணுங்கள். ஃபோட்டோஸில் இன்னும் அழகாக கேப்சர் ஆகும்.
இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க. மோர் டிப்ஸ்க்கு ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ ஷேர் பண்ணுங்க.